எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் நேயர்களுக்கு இந்த பதிவு வார ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை. தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலத்திலே ஆவணி மாதம் இரண்டு முதல் எட்டு வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றி இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மேலும் பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள் மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அன்பு கும்பராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரனுடைய நிலைகளை வைத்து சந்திரன் மற்ற கிரகங்களோடு அல்லது கிரகங்களிலிருந்து கிரகித்து தரக்கூடிய இந்த பலன்கள் பொது பலன்களாக உங்களுக்கு தரும்போது மாபெரும் மாற்றங்கள் நிகழும் என்று தந்திருக்கின்றேன். யுக்த யோகம் என்பது சூரியன் கேதுவோடு இணைந்து உங்கள் ஏழாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பெறுகிறார். அது சிறப்பு. இருந்தாலும் இங்கு கேதுவோடு இணைவு, இரு பெரும் சக்திகள் கொண்ட கிரகங்கள் ஒன்றாக இணைந்து ராகுவினுடைய பார்வை பெறும்போது அப்போது மிகப்பெரிய ஏற்றங்கள் எல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திடீர் திடீர் என்ற அதிர்ஷ்டம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு. இந்த சந்திரனானவர் நான்கு ஐந்தாம் இடம் மற்றும் ஆறு ஏழு என்று இரண்டு பாகங்களாக, அதாவது நான்கு ஐந்துல இந்த வாரத்தினுடைய ஒரு பாதி, ஆறு ஏழுல வாரத்தினுடைய அடுத்த பாதி என்று பிரித்து பார்க்கலாம். ஆகினால் சற்று சில கவனங்கள் இருந்தால் வெற்றி என்பது இருக்கும். சென்ற வாரங்களைப் போலவே இந்த வாரத்திலும் குரு சுக்கிரனுடைய இணைவு என்பது இந்த வாரத்தினுடைய முதல் பாதியில இருக்கும். அதன் பின்பு அந்த ககல யோகத்தினுடைய சிறப்பு உங்களுக்கு குறையும். தைரியம், தன்னம்பிக்கை, வெற்றிக்கான வழிகளை தந்து கொண்டிருந்த இந்த ஐந்தாம் இடத்துல இருந்த இந்த அற்புதம் சற்று உச்ச நிலைக்கு இப்போது வரும். ஆகையினால் அசட்டு தைரியமாக எந்தவித விஷயத்திலும் சிக்கிவிடக்கூடாது. நபாச யோகங்களிலே இந்த பாச யோகம் என்பது வாரத்தினுடைய துவக்கத்தில் அமைகிறது. ஆகையினால் பேச்சை குறைத்து வேலைகளிலே கருத்தூன்றி ஈடுபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். புகழ் கெடக்கூடிய எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் ஏற்படக்கூடிய அந்த கஜகேசரி யோகம், அது மட்டுமல்லாமல் குரு சுக்கிரனோடு சந்திரன் இணைந்து அற்புதத்தை உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு. இது உங்களுடைய ராசியின் பதினோராம் நிலையின் மீது இருக்கிறது. இந்த குரு சுக்கிரன் சந்திரன் ஆகினால மனது உணர்ச்சிகளுக்கு உந்தப்பட்டு லாபம் வரும் என்று எந்த விஷயத்திலும் செய்துவிடக்கூடாது. அது எந்த லாபமாக இருக்கலாம், பண லாபம், தன லாபம், பொருள் லாபம், மகிழ்ச்சி லாபம் என்று எந்த லாபத்திலும் சட்டென்று ஈடுபடாமல் இருப்பது, கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். சாதாரணமாக வெற்றி பெற வேண்டிய தினங்களாக நாட்களாக இருக்கிறது. ஆனால் உணர்ச்சிக்கு அடிபட்டு அதற்கு அதனால் உந்தப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்தீர்கள் என்றால் அதிலே அடிவிழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சுக்கிரன் யோகத்தை தருவார், வெற்றியை தருவார். அதனால் மிகப்பெரிய அற்புதங்கள் எல்லாம் இருக்கிறது. பயணங்கள், கடன், வம்பு, வழக்கு சார்ந்த விஷயங்களிலே சற்று அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் அந்த அலைச்சல்கள் குறையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனாலும் கூட இந்த வாரம் முழுக்க திரிகிரக யோகம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் இடத்துல சந்திரன் மாறி மாறி திரிகிரக யோகம். அது மட்டுமல்லாமல் சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஆறாம் இடத்திற்கு வருகிறது. ஆறாம் இடத்துல சுக்கிரன், சந்திரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இருப்பது நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு லாபத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த உணர்ச்சி வசப்பட்டு, மீண்டும் மீண்டும் ஏன் சொல்கிறேன் என்றால், உணர்ச்சி வசப்பட்டு எதிலும் சென்று சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக உணர்ச்சி பூர்வமாக எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வாரத்தினுடைய இந்த வியாழக்கிழமை துவங்கியே பல நிலைகளிலே உங்களுக்கு மகிழ்ச்சியும் லட்சுமி கடாட்சத்தையும் அதன் காரணமாக சுகம், ஏதோ ஒரு மன மகிழ்ச்சியை தரும். அதனால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு இணைந்து வெளி ஊர் அல்லது சிறு தூர பயணங்கள், ஏதேனும் ஒரு ஷார்ட் ட்ரிப் போன்றவற்றை, அந்த போன்ற ஷார்ட் ட்ரிப்பின் மூலமாக ஒரு நன்மை, ஒரு மன மகிழ்வு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பை தருகிறது. மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் உங்களுடைய முந்தைய உழைப்பிற்கேற்ற மிகப்பெரிய அற்புதங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் இதில் இருக்கிறது. ஏழாம் இடத்துல இந்த யுக்தி யோகம் உஷார் என்று ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், வாழ்க்கை துணையினுடைய அந்த உடல் நலம், மனநலம் இவற்றின் மீது சற்று கூடுதல் அக்கறை தேவை. பழைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல முயற்சிகளாக இருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும். பழைய விஷயம் ஏதேனும் தவறில் ஈடுபட்டிருந்தீர்கள் என்றால் அதற்கான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும். ஆகையினால் இந்த கேது சூரியன் இணைவு என்பது, ராகுவினுடைய பார்வை பெறுவது என்பது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த விதமான வீண் அலைச்சல்கள், தேவையில்லாத அலைச்சல்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்த்துக் கொள்வது, தேவையில்லாத பழக்கங்களிலிருந்து வெளிவருவது என்பது வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். சமூகத்தில எது மகிழ்ச்சியை தருமோ, உங்களுக்கு எது அந்தஸ்தை எது மரியாதையை உயர்த்துமோ அந்த வேலைகளில ஈடுபட வேண்டுமே தவிர மற்ற விஷயங்களில உங்களுடைய மனதையோ உடல் உழைப்பையோ ஈடுபடுத்தக்கூடாது. ஐந்தில் குரு பகவான் தொடர்ந்து இந்த வாரம் முழுக்க இருக்கக்கூடிய காரணத்தினால் பண விஷயங்களில ஏதேனும் ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும், பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் கிடைத்த பணத்தை எல்லாம் இஷ்டத்திற்கு லக்ஸரி ஐட்டம் தேவையில்லாமல் ஆடம்பர விஷயங்களிலே செலவு செய்தீர்கள் என்றால் வரக்கூடிய நாட்களிலே இப்படி ஏன் செலவு செய்தோம் என்று யோசிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் கவனம். இது பாதச்சனி காலம், அதிலும் சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. ஆகினால் சற்று கூடுதல் பொறுமை, கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது என்பது சந்தோஷத்தை சற்று அதிகரித்துக் கொள்வதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இருந்தாலும் கூட எது நல்லது செய்யும் எது கெட்டது செய்யும் என்று உங்களுக்கு இப்போது புரியும், தெரியும். இருந்தாலும் கூட குடும்ப அழுத்தம், உங்களோடு இருப்பவர்கள் தரக்கூடிய அந்த அழுத்தம் அல்லது தொல்லையின் காரணமாக ஏதோ ஒரு தவறிலே சிக்கியிருந்தீர்கள் என்றால் அதற்கு ஒரு பிராயசித்தத்தை தேடுவதற்கான ஒரு அமைப்பை இந்த வாரம் தருகிறது. ஆவணி துவங்கிய அற்புதம் என்பது இந்த தெய்வ விஷயங்களில் மிகப்பெரிய ஏற்றம், உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான தனிப்பட்ட விஷயங்களில மாபெரும் மாற்றங்கள் நல்லவையை நோக்கி மாற்றிக்கொள்வதற்கு இந்த யுக்த யோகத்தினுடைய அற்புதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு மாற்றம் வருகிறது என்றால் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலே வாழ்க்கையினுடைய நிலைகளை மாற்றக்கூடிய அற்புதத்தை தந்துவிடும். மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு வழியாக ஒரு முன்னேற்றம் என்பதற்கான வாய்ப்பும் இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. அவிட்ட மூன்று நான்கு பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய். உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதன் மீதும் கூட சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும். அஷ்டம நிலையிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி. சனி பகவானுடைய வக்ர பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம். வேலை செய்யக்கூடிய இடத்துல, வருமானம் வரக்கூடிய இடத்துல ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை சீர் செய்து முன்னேற்றத்துக்கான வழியை பார்க்க வேண்டும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்படக்கூடிய வசுமதி யோகம் என்பது மிக அற்புதமாக உங்களுக்கு நல்ல நிலையில யோசித்தீர்கள் என்றால் ஒரு பொறி தட்டும். அதன் மூலமாக அதை செயல்படுத்தும் போது மிகப்பெரிய செல்வ வளத்தை பெறக்கூடிய அமைப்பை இந்த நாள் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இந்த வாரத்தில் அப்படி ஒரு அமைப்பும் ஏற்படுகிறது. ஹரி யோகம் என்பதும் இந்த வசுமதி யோகம் என்பதும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் புதுமண தம்பதியருக்கும் இனியவற்றை தரக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் உங்களுக்கு யோககாரகன். யோககாரகனாகவே அற்புதங்களை செய்வதிலே இந்த வாரத்திலும் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு துணை நிற்பார். மிருதங்க யோகம், சூரியன் மற்றும் ராகு ஒருவருக்கு ஒருவர் சமசப்தமாக இருக்கக்கூடிய நிலையில மகிழ்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். நல்ல வகைகளிலே உங்களுக்கு உரிய விஷயத்திலே மகிழ்ச்சி பெற வேண்டும் என்று பார்க்கும்போது நிச்சயமாக அந்த மகிழ்ச்சி என்பது அற்புதமாக இருக்கும். இப்போது குரு பகவான் தனித்த குருவாக நின்று பதினோராம் இடத்தை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஆகையினால் ஏதோ ஒரு வகையில தனலாபம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமைவதில்லை. எந்த விதமான சந்தேகமோ தயக்கமோ தேவையில்லை. அதனால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மூன்று கிரகங்கள் தொடர்ந்து இணைந்து இருக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. அதிலும் புதனானவர் உங்களுக்கு இதுவரை நீங்கள் யோசித்த விஷயங்களில் வெற்றி வரவில்லை என்று இருக்கிறது என்றால் இந்த வாரத்தில் திடீரென்று உங்களுடைய சிந்தனைக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் நிச்சயமாக ஒரு எதிர்பாராத வெற்றியை தருவார். சதய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பவர்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை ஆகினாலே லாபம் என்பது எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய அமைப்பு. தொழிலானாலும் வியாபாரமானாலும் தனலாபம் என்பது நிச்சயமாக இருக்கும். மன நிம்மதி அடைவதற்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை, ஆன்மீகத்தில் ஈடுபாடோடு இருப்பது வெற்றியை தரும். பேராசை தரக்கூடிய, பேராசை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களிலிருந்து அகன்றிருங்கள். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கேது சூரியன் இணைவு என்பது இருக்கிறது. அந்த கேது சூரியன் இணைவு என்ற காரணத்தினால் வேலை செய்யக்கூடிய இடத்துல, வாழ்க்கையில, வீட்டிலும் கூட குடும்ப உறுப்பினர்களிடையே பேசும்போது சற்று கூடுதல் கவனம். உங்களுக்கு ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கிறது. அதற்கான முயற்சி எடுத்தால் நிச்சயம் வெற்றி என்பதும் இருக்கிறது. சிவ வழிபாடு இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளன்று மாலை வேளையில சிவன் கோயில் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று வழிபாடு செய்வது, காலையில பெருமாள் வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கான வழிபாடு செய்வது, உக்ர தெய்வ பெண் சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையில விளக்கேற்ற நீங்கள் முயற்சி செய்யலாம். அப்படி இல்லை என்றாலும் உங்களுடைய இல்லத்தில ஓய்வாக இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளாக இருந்தாலும் அல்லது உங்கள் வீட்டு உங்கள் உங்களை விட முதியவர்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களுக்காக வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கும். பந்துக்களிடம் விரோதம் என்பது நிச்சயமாக பகைமை பாராட்டாமல் இருப்பதே வெற்றிக்கான வழி. ஆனால் அன்பு நேயர்களே, வாரத்தினுடைய துவக்கம் திங்கட்கிழமை மட்டும்தான் சந்திரன் தனித்த சந்திரனாக ரிஷபராசியில இருப்பார். அப்போதும் கூட சனி பகவானினுடைய பலம் பொருந்திய மூன்றாம் பார்வை பிடியில இருப்பார். ஆகையினால சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை யோசிப்பது கூட கூடாது. அதற்கு அடுத்தது ஆகஸ்ட் பத்தொன்பது இருபதுல மிதுன ராசியிலே சந்திரன் குரு சுக்கிரனோடு இணைவு. இது கஜகேசரி யோகம் மற்றும் பல விஷயங்களை அற்புதமாக தரும் திரிகிரக யோகத்தை தருகிறது. அதே போல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய இரு தினங்களிலும் சுக்கிரன் புதன் ஏனென்றால் சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்துவிடுகிறது. சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரன் இணைவு என்பது அற்புத மகாலட்சுமி யோகத்தை உங்களுக்கு தருகிறது. ஆகையினால் ஸ்ரீநிதியை பெற வேண்டும் என்ற அந்த அற்புத லக்ஷ்மியினுடைய நிதி தனதானிய சம்பத்தை பெறுவதற்கு சிறப்புகளை இந்த நாளிலும் திரிகிரக யோகம் தரும். அடுத்தது ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசியில ஏற்கனவே சூரியன் கேது அங்கு சந்திரன் சென்று மூன்று கிரக இணைவு. ஆகையினால் திரிகிரக இணைவு என்பது இந்த வாரம் முழுக்க இருக்கிறது. பல நிலைகளிலே கவனத்தோடு இருந்தால் வெற்றியை நழுவ விடாமல் பெற முடியும். திங்கட்கிழமை ஆவணி இரண்டு ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து இருபத்தி இரண்டு பி எம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இரண்டு ஆறு ஏ எம் வரை மிருகசீரிடம் நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். திங்கட்கிழமை நாள் முழுவதும் சித்த யோகம். கரிநாள் தோஷம் என்பது காலை ஆறு முப்பது மணி வரை இருக்கும். அதன் பின்னர் கரிநாள் தோஷம் என்பது இருக்காது. அதனால் தேவையான எல்லா நல்ல காரியங்களும் பூஜைகளும் செய்வது ஏற்ற நல்ல பலன்களை தரும். முன்னோர்க்கான வழிபாடு என்பது தவிர்ப்பது நிச்சயம் இந்த நாளிலே மிக முக்கியம். திதி தர்ப்பணம் தரக்கூடாது. ஆனால் திருமணம் சார்ந்த காரியங்களை துவங்குவது என்பது நிச்சயம் இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஆவணி மூன்று ஆகஸ்ட் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று முப்பத்தி இரண்டு பி எம் வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. ஒன்று ஏழு ஏ எம் வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூசம். இரவு ஒன்று ஏழு வரை, அதாவது நள்ளிரவு வரை மரணயோகம். அதனால் நாள் முழுவதும் மரணயோகம். இந்த நாளில நீங்கள் நினைத்த விஷயத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏற்ற விரதம் ஏகாதசி விரதம். விஷ்ணுவிற்காக விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது என்பது ஏற்றத்தை தரும். வட இந்தியாவிலே அஜா ஏகாதசி என்று இந்த நாளிலே விரதம் இருந்து வழிபாடு, விஷ்ணுவிற்கான வழிபாடு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது புதன்கிழமை ஆவணி நான்கு ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஐம்பத்தி எட்டு பி எம் வரை துவாதசி, அதன் பின்னர் திரையோதசி. பன்னிரெண்டு இருபத்தி ஏழு ஏ எம் வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இது ஆவணி மாதத்திலே வரக்கூடிய முதல் சுப முகூர்த்த நாள் ஜெய துவாதசி. அதனால் காலையிலே பெருமாள் வழிபாடு வெற்றிகளை தரும். மாலையிலே நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக பிரதோஷ வேளையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று அங்கு நந்தி பகவானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனையை கண்டு சிவன் மற்றும் அம்பாளை வழிபடுவது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். இந்த நாளில புதுமனை புகுவிழா, வாஸ்து பரிகாரம், காது குத்துதல், பதவியேற்றல், ஏர் உழ, சீமந்தம், புதிய வாகனம் ஏற்றம் என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அன்ன பிரசன்ன முகூர்த்தம் என்றால் மாலை மூன்று இருபத்தி நான்கு முதல் மூன்று இருபத்தி நான்கு பி எம் முதல் இரவு இருபத்தி இரண்டு, அதாவது இரவு பத்து மணி வரை இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை ஆவணி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து பி எம் வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. பன்னிரெண்டு எட்டு ஏ எம் வரை பூசம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இது ஆவணி மாதத்திலே இரண்டாம் சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. சிவராத்திரி, யதிபாத சிரார்த்தம், குரு புஷ்யம். அம்பாளுக்கு தயிர் சாதனம் நிவேதனமாக வைத்தால் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்திலே வெற்றி என்பது இருக்கும். மீட்டிங்ஸ் ஏற்பாடு செய்ய, ஏதேனும் ஒரு அசோசியேஷன் இருக்கிறது என்றால் அங்கு சபைகளை கூட்ட, திருமண ஏற்பாடு செய்ய, வீடு கட்ட, வீடு கிரகப்பிரவேசம் செய்ய, மருந்து உண்ண, வெளிநாடு செல்ல, அன்னப்பிரசன முகூர்த்தம் இந்த நாளிலும் இருக்கிறது. இந்த நாளில அன்னப்பிரசன முகூர்த்தம் என்பது காலை எட்டு இருபத்தி ஆறு முதல் மதியம் மூன்று இருபது வரை. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆவணி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை. ஆகையினாலே பதினொன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் பின் அமாவாசை வருகிறது வெள்ளிக்கிழமை என்று. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் பன்னிரெண்டு பதினாறு ஏஎம் வரை, பிறகு மகம். பகல் பதினொன்று ஐம்பத்தி ஆறுக்கு பின்னர் அமாவாசை துவங்குகிறது. நாள் முழுவதும் மரணயோகம், வாஸ்து நாளாக அமைகிறது. வாஸ்து நாளிற்கு மரணயோகம், ராகு காலம், யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. இந்த வாஸ்து நாள் என்பது மூன்று பதினெட்டு பி எம் முதல் மூன்று ஐம்பத்தி நாலு பி எம் வரை மாலை வேளையிலே அமைகிறது. வாஸ்து நாளிலே மரணயோகம் வேண்டாம் என்று பார்ப்பவர்கள் வேறு ஒரு நாளை அமைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஏழு சனிக்கிழமை, ஆவணி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று முப்பத்தி ஆறு ஏஎம் வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை. மகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு ஏஎம் வரை, பிறகு பூரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் தன்ய நாள், புதிய சுபகாரியங்களை செய்யக்கூடாது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீப வழிபாடு, யாகம் செய்ய இந்த நாள் ஏற்றதாக இருக்கிறது. இந்த சனிக்கிழமை நாளன்று எல்லாவற்றிற்கும் மிக முக்கியம் தர்பை புல்லாக இருக்கும். அந்த தர்பை புல்லை பறிப்பதற்கு ஏற்ற நாள், பிண்ட பத்ரு பித்ரு யஜ்யம் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏஎம் வரை பிரதமை, அதன் பின்னர் துவிதியை.
பூரம் நட்சத்திரம் இரண்டு ஐந்து ஏஎம் வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம். சந்திர தரிசனத்தை காணும் போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். புதிய திருமணம், புதிதாக திருமணம் நடந்திருக்கக்கூடிய தம்பதியினர் இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக அந்த மன இணக்கத்தை பெற முடியும், ஞாபக சக்தி அதிகரிக்கும் என்று போற்றப்படுகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.